ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் இரண்டாம் பாசுரத்தில் வாணுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்றாள் விரல் வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலீரே என்று பாடுகிறார். இவளுடைய நெற்றி அழகை கண்டால் ஒரு நொடிப்பொழுதாகிலும் இவளை விட்டு பிரிந்திருக்கலாம்படி இருக்கிறதோ? பெற்ற தாயான எனக்கே ஆகர்ஷணமாய் இருக்கின்ற இந்த அவயவ சோபை உமக்கு பிடிக்காமல் போனது எங்கனேயோ என்று தாயார் கூறுகிறாள். ஒளி வீசும்படியான நெற்றியை உடைய பராங்குசநாயகி என்னும் இம்மடந்தை காண்பவரின் களைப்பை ஆற்றும் விதத்தில் உள்ள அழகில் சிறந்த உம்மை காண வேணும் என்ற ஆசையில் அகப்பட்டு மிகவும் வருந்தி சிதிலை ஆகின்றாள். பெரிய மிடுக்குடன் திரிந்த பாணாசுரனுடைய வலிமை பொருந்திய 1000 புஜங்களையும் அறுத்தொழித்தவரே, அந்த அசுரனின் புத்திரியான உஷையை உமது பேரனான அனிருத்தனுடன் சேர்த்து வைப்பதற்காக அவனுடன் சேர்ந்து போருக்கு வந்த அத்தனை விரோதிகளையும் ஜெயித்த உமக்கு இவள் உம்மை காண்பதை தடுக்கும் விரோதிகளை நீக்குவது ஒரு பெரிய காரியமாய் இருக்குமோ? இவள் உம்மை காணுமாறு நீரேன் இன்னும் தயை கொள்ளாமல் இருக்கின்றீர் என்று தாயார் கேட்பதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.